அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை எழுதி மிக ஆறுதலாகவும் ரிலாக்ஸாகவும் மாணவர்கள் மட்டுமல்ல பெற்றோர் நீங்களும் அப்பாடா ஒரு பெரிய பிரச்சனை முடிந்ததென்று நீங்கள் இப்பொழுது ரிலாக்ஸாக இருப்பீர்கள். உண்மைதான், எமது மாணவ செல்வங்களை அப்படியே கழுத்திலே பிடித்து படிக்கச் சொல்லி அதை ஒரு பெரிய கம்படிஷனாக மாற்றி இன்று ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் என்பது பெற்றோரின், குறிப்பாக தாய்மாரின் பரீட்சையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அந்த அந்த கடினமான தடங்களை இப்பொழுது கடந்து வந்து ஒரு நாள் கடந்திருக்கக்கூடிய சூழலிலே உங்களோடு ஒரு மிக முக்கியமான விடயத்தை கலந்துரையாடலாம் என்று நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் மாணவர்களுக்கு பல்வகைப்பட்ட வழிகாட்டலை செய்ததோடு அந்த மாணவர்களுக்கு எதிர்காலத்திலும் அதனை வழங்குவதற்கு நாங்கள் யோசித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாணவர்கள் மிக கெட்டிக்காரர்கள், ஆர்வமுள்ளவர்கள். அவர்களுடைய அந்த எனர்ஜியை இப்பொழுது நீங்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்ற அந்த டிசிப்ளினை நாங்கள் அப்படியே தளர விட்டு ஓஎல் வருகின்ற பொழுது, ஏஎல் வருகின்ற பொழுது ஸ்காலர்ஷிப்பிலே மிகச்சிறந்த பெறுபேறை பெற்றவர்கள் ஏ லெவலிலே ஓ லெவலிலே கோட்டை விடுகின்றவர்களாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய பெற்றோர்களே, இந்த எனர்ஜியை இப்பொழுது சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த எனர்ஜியை எப்படி அடுத்த கட்டத்துக்கு அதே பொறுப்போடும் ஆர்வத்தோடும் கவனத்தோடும் நாம் முன்னகர்த்தி செல்வது என்பதனை இவ இப்போது சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், பல்வேறு வகையான இன்டெலிஜென்ட்டை சொல்லுவோம். அதில் மொழி இன்டெலிஜென்ட், லாங்குவேஜ் இன்டெலிஜென்ட் என்பது ஒரு வகை, மேத்ஸ் இன்டெலிஜென்ட், கம்யூனிகேஷன், அதுபோல மொழி மொழி என்பதிலே நாங்கள் மாணவர்களை ஆர்வப்படுத்த வேண்டும். அதில் குறிப்பாக ஆங்கில மொழியிலே அவர்களை மிகச்சிறந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும். என்னுடைய கடந்த முப்பது நாற்பது வருட அனுபவத்திலே நான் பார்த்தது, ஆங்கிலத்திலே எவ்வளவு புலமை இருக்கிறதோ, எங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி தொடர்பாடல்களை செய்கிறோமோ, எப்படி எங்களுடைய கருத்துக்களை சரியாக எடுத்து வைக்கிறோமோ, அந்த அடிப்படையில் அந்த மாணவர்களுக்கான ஒரு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. அந்த சிறப்பான எதிர்காலத்தை அவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு இப்போதிருந்தே சரியான உரையாடல், ஆங்கில கம்யூனிகேஷன் பயிற்சிகளை நாங்கள் வழங்க வேண்டியிருக்கிறது. அந்த அந்த திட்டமிடலுக்கூடாக நாங்கள் ஒரு விடயத்தை ஆரம்பித்து கடந்த ஆறு மாதங்களாக மிகச் சிறப்பாக செய்து கொண்டு வருவதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். என்றாலும் இப்பொழுது சரியான வயசிலே இருக்கக்கூடிய இந்த மாணவர்களை ஐந்தாம் ஆண்டிலே படிக்கின்ற அந்த ஒழுக்கத்தோடு டிசிப்ளினோடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாங்கள் கடன் எதிர்வருகின்ற ஒரு ஐந்து வருடங்களை அவர்களை இந்த பயிற்சியிலே மிகச் சிறப்பாக இணைத்து கொண்டோமாக இருந்தால் அவருடைய ஆங்கில புலமையை, குறிப்பாக பேச்சு புலமையை நாங்கள் மிக சிறப்பாக கட்டமைக்க முடியும். ஆங்கிலம் இல்லை என்றால் எதிர்காலம் இல்லை என்கின்ற ஒரு சூழல் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அது மிகச் சிறப்பாக உலகிலே ஒரு பெரிய தேவையான மிக முக்கியமான ஒரு திறனாக இப்பொழுது இருக்கிறது.
உலகின் இப்பொழுது நாங்கள் ஒரு நாட்டுடைய சிட்டிசன் அல்ல, ஒரு குளோபல் சிட்டிசனாக இருக்கிறோம். எனவே இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த மாணவர்களை நாங்கள் மிகச் சிறப்பாக வழிநடத்த வேண்டிய ஒரு தேவை இருப்பதன் காரணமாக இந்த மாணவர்களுக்கு நாங்கள் ஒரு திட்டமிட்ட வகையிலே எதிர்வரும் மாதத்திலிருந்து டிசம்பர் வரையும் இந்த ஆங்கில அறிமுகம், ஆங்கில உரையாடல் அறிமுகம், ப்ரொனவுன்சியேஷன் போன்றவற்றை ஆடியோ விஷுவலோடு ப்ராக்டிக்கலாக அவர்கள் பார்க்கக்கூடிய முறையிலே அவர்கள் அதிலே கலந்து விளையாட்டாகவும் டிஸ்கஷனாகவும் ட்ராமாவாகவும் கன்வர்சேஷன், டயலாக் போன்ற விடயங்களில் அவர்களை ஈடுபடுத்தி அவர்களை ஒரு சிறந்த தேர்ச்சி பெற்ற ஆங்கில புலமையவர்களாக வளர்ப்பதோடு ஆறாம் ஆண்டு தொடக்கம் அவர்களுக்கு ஓயல் வரை பாடசாலை பாடங்களையும் உள்வாங்கி ரீடிங், ரைட்டிங், லிசனிங், ஸ்போ ஸ்பீக்கிங் ஆகிய நான்கு திற திறன்களையும் அவர்களுக்கு ஒரே நேரத்தில் வளர்த்து கொடுப்பதற்கான ஒரு சிறந்த திட்டமிடலை நாங்கள் செய்து அந்த பயிற்சியை வழங்கி வருகின்றோம். அந்த பயிற்சியிலே இப்பொழுது எங்களோடு பதிவு செய்திருக்கிற மாணவர்களோடு இன்னும் சில மாணவர்களையும் சேர்த்து கொண்டு இந்த பயணத்தை எதிர்வரும் மாதத்திலே ஆரம்பிக்க ஆரம்பிக்க இருக்கிறோம். எனவே அன்புக்குரிய பெற்றோர்களே, அந்த மாணவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற அந்த எனர்ஜியை அப்படியே வடிந்து ஓட விட்டு விடாமல் நீங்கள் அவர்களுக்கு மேத்ஸோடு சயின்ஸோடு ஆங்கிலத்தையும் கற்றுக் கொடுப்பதற்கு ஆர்வமாக இருக்க வேண்டும். அது இன்று நீங்கள் செய்கின்ற இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிள்ளைகள் ஓயல் முடித்ததன் பிறகு, ஏஎல் முடித்ததன் பிறகு உங்களுக்கு விளங்கும். எனவே உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஆங்கிலத்திலே புலமை பெற விரும்பினால், குறிப்பாக பேச்சு பேச்சு ஆங்கிலத்திலே புலமை புலமை பெற்றவர்களாக அவர்களை மாற்ற விரும்பினால் இந்த இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆசனங்களை நீங்கள் பதிவு பதிவு செய்து கொண்டு எங்களுடைய இது நடக்க இருக்கின்ற இலவசமான வகுப்புகளிலே பெற்றோரும் பிள்ளைகளும் கலந்து கொண்டு ஒழுங்கான வகுப்புகளிலே அவர்களை சேர்த்து இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே ஒரு சிறந்த தலைமகனாக, குடிமகனாக அவர்களை வளர்த்தெடுக்க, ஒரு குறைந்த திரு குடிமகளாக அவர்களை வளர்த்தெடுக்க நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்க காத்திருக்கிறோம். நீங்கள் கீழே தரக்கூடிய லிங்கோடு இணைந்து எங்களுடைய இலவச வகுப்புகளில் உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். அதுபோல வகுப்புகள் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது உங்கள் மாணவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக இந்த கற்கை நெறிகளை இணைத்துக் கொள்ளுமாறு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.